இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து வெள்ளிக்கிழமைக்கான பஞ்ச புராணம். திருச்சிற்றம்பலம். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வாழ்நாளை தருவதேனும் மங்குவாரவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதவர்க்கே காந்தர் அராகி அங்கமெல்லாம் குறைந்தழுது தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுளரும் புலையரே ஏனும் கங்கைவார் சடைக கரந்தார் கண்பாரில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாயனை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ கொண்டிலையோ என்றோர் எனக்கு இடையூறு எனக்கு உண்டு உண்டோ முக்கண்மானே. நன்றே செய்வாய் புல செய்வாய் நானே இதற்கு நாயகனே. நைதான் மென நைதான் மெனத்தினை நைவித்தான் இத்தெருவே ஐயா நீ உலா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதொழுவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திருநோக்கிய சுந்தரரே. ஆரா ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணிதிடை யாதிரை நாளில் நாராயணோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசை அனைத்தும் நிறைத்து பாரா தொல்புகழ் ஆடியும் பாடியும் பல்லாண்டு குருடுமே. சொல்வதறி என் வாளி தோன்றிய தோற்றம் போற்றி வல்லை வழி வந்து எனக்கு வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லை இல்லா இன்பம் எனக்கருள் செய்தாய் போற்றி தில்லையம்பலத்தில் ஆடும் செவடி போற்றி போற்றி. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகளுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரவுமாகி இவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வரலாய் மகிழ்களி கூறும் வடிவேலா வனமுறை வேடன் அருள் அருளிய பூசை மகிழ் கதிர் கதிர்காமம் மகிழ் கதிர்காமம் உடையோனே. சக கண சக சகு தகிமியோதி திமியோ திமியன ஆடும் மயிலோனே. மகிழ் கதிர்காமம் உடையோனே. சககண சக சகு தகுமிகியோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமானே. மலமிசை மேவு பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு குறைவிலா துயிர்கள் வாழ்க நன்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமிகுள் சைவ நீதி விளங்குக உலகம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாட்பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.